அன்பு மன கோயிலிலே ஐயா உன்னை நானும் வைத்தேன். அன்பு மன கோயிலிலே ஐயா உன்னை நானும் வைத்தேன். ஆறுமுக வேலவனே அருள் தரவே வந்திடுவாய். அன்பு மன கோயிலிலே ஐயா உன்னை நானும் வைத்தேன். அன்பு மன கோயிலிலே ஐயா உன்னை நானும் வைத்தேன். ஆறுமுக வேலவனே அருள் தரவே வந்திடுவாய். எத்தனையோ பிறவி பெற்று இன்னல் மிக நானும் பெற்றேன். எத்தனையோ பிறவி பெற்று இன்னல் மிக நானும் பெற்றேன். இன்னலின்றி வாழ்வு தர இது தருணம் வந்திடுவாய். இன்னலின்றி வாழ்வு தர இது தருணம் வந்திடுவாய். அன்பு மன கோயிலிலே ஐயா உன்னை நானும் வைத்தேன். அன்பு மன கோயிலிலே ஐயா உன்னை நானும் வைத்தேன். ஆறுமுக வேலவனே அருள் தரவே வந்திடுவாய். நீ இருக்கும் இடம் தேடி நானும் வர தெரியவில்லை. நீ இருக்கும் இடம் தேடி நானும் வர தெரியவில்லை. நீலமயில் மீதமர்ந்து நீயும் இங்கே வந்திடுவாய். நீ இருக்கும் இடம் தேடி நானும் வர தெரியவில்லை. நீ இருக்கும் இடம் தேடி நானும் வர தெரியவில்லை. நீலமயில் மீதமர்ந்து நீயும் இங்கே வந்திடுவாய். அன்பு மன கோயிலிலே ஐயா உன்னை நானும் வைத்தேன். அன்பு மன கோயிலிலே ஐயா உன்னை நானும் வைத்தேன். ஆறுமுக வேலவனே அருள் தரவே வந்திடுவாய். பாராளும் உந்தனுக்கு நானும் ஒரு பாரமில்லை. பாராளும் உந்தனுக்கு நானும் ஒரு பாரமில்லை. பார்வதியின் திருக்குமரா பாலனினை காத்திடுவாய். பாராளும் உந்தனுக்கு நானும் ஒரு பாரமில்லை. பாராளும் உந்தனுக்கு நானும் ஒரு பாரமில்லை. பார்வதியின் திருக்குமரா பாலனினை காத்திடுவாய். அன்பு மன கோயிலிலே ஐயா உன்னை நானும் வைத்தேன். அன்பு மன கோயிலிலே ஐயா உன்னை நானும் வைத்தேன். ஆறுமுக வேலவனே அருள் தரவே வந்திடுவாய். அன்பு மன கோயிலிலே ஐயா உன்னை நானும் வைத்தேன். ஆறுமுக வேலவனே அருள் தரவே வந்திடுவாய். கோலமிகு வள்ளியம்மை கரம் பிடித்த நாயகனே.
கோலமிகு வள்ளியம்மை கரம் பிடித்த நாயகனே, காலனினை அணுகும் போது காத்தருள வந்திடுவாய். கோலமிகு வள்ளியம்மை கரம் பிடித்த நாயகனே, கோலமிகு வள்ளியம்மை கரம் பிடித்த நாயகனே, காலன் என்னை அணுகும் போது காத்தருள வந்திடுவாய். காலனை அணுகும் போது காத்தருள வந்திடுவாய். அன்பு மன கோயிலிலே ஐயா உன்னை நானும் வைத்தேன். அன்பு மன கோயிலிலே ஐயா உன்னை நானும் வைத்தேன். ஆறுமுக வேலவனே அருள் தரவே வந்திடுவாய். காவடியை கண்டவர்கள் கண்களிலே நீர் பெருகும். காவடியை கண்டவர்கள் கண்களிலே நீர் பெருகும். கந்தா உன் திருப்புகழில் காலமெல்லாம் மனம் உருகும். காவடியை கண்டவர்கள் கண்களிலே நீர் பெருகும். கந்தா உன் திருப்புகழில் காலமெல்லாம் மனம் உருகும். அன்பு மன கோயிலிலே ஐயா உன்னை நானும் வைத்தேன். அன்பு மன கோயிலிலே ஐயா உன்னை நானும் வைத்தேன். ஆறுமுக வேலவனே அருள் தரவே வந்திடுவாய். பால் குடத்தை பார்த்தவர்கள் பாவமெல்லாம் பறந்தோடும். பால் குடத்தை பார்த்தவர்கள் பாவமெல்லாம் பறந்தோடும். பழனிச்சாமி உனை தொழும் பக்தர் மனம் குளிர்ந்துவிடும். பால் குடத்தை பார்த்தவர்கள் பாவமெல்லாம் பறந்தோடும். பழனிச்சாமி உனை தொழும் பக்தர்கள் மனம் குளிர்ந்துவிடும். அன்பு மன கோயிலிலே ஐயா உன்னை நானும் வைத்தேன். அன்பு மன கோயிலிலே ஐயா உன்னை நானும் வைத்தேன். ஆறுமுக வேலவனே அருள் தரவே வந்திடுவாய். வேழமுகன் சோதரனே வேத பொருள் உரைத்தவனே, வேழமுகன் சோதரனே வேத பொருள் உரைத்தவனே, வேகமுடன் நீயும் வந்து வேதனைகள் தீர்த்திடுவாய். வேழமுகன் சோதரனே வேத பொருள் உரைத்தவனே, வேழமுகன் சோதரனே வேத பொருள் உரைத்தவனே, வேகமுடன் நீயும் வந்து வேதனைகள் தீர்த்திடுவாய்.
வேகமுடன் நீயும் வந்து வேதனைகள் தீர்த்திடுவாய். அன்பு மன கோயிலிலே ஐயா உன்னை நானும் வைத்தேன். அன்பு மன கோயிலிலே ஐயா உன்னை நானும் வைத்தேன். ஆறுமுக வேலவனே அருள் தரவே வந்திடுவாய். ஆறுமுக வேலவனே அருள் தரவே வந்திடுவாய். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.